இன்னைக்கு நம்ம எந்த டாபிக்கை பத்தி பார்க்க போறோம்னு நீங்க கேட்டீங்கன்னாக்கா, கடந்த வீடியோல வந்து வேலையை குறித்து நம்ம பார்த்தோம். கர்த்தருடைய பிள்ளைகள் வேலையை எப்படி பார்க்கணும், வேலையில எப்படி இருக்கணும், அதை பத்தி நம்ம பார்த்தோம். இன்னைக்கு வந்து வீடியோல வந்து வேலையை எப்படி செய்யறது அப்படின்னு பத்தி பார்க்கலாங்க. என்ன பிரதர், எப்பவுமே போலதான் எங்க முதலாளி என்ன சொல்றாரோ அதை கேட்டா நாங்க பண்ணுவோம், அவ்வளவுதானே பிரதர் வேலை அப்படின்னு நீங்க யோசிச்சீங்கன்னாக்கா, பைபிள் படி பார்க்கலாம். நீதிமொழிகள் 10ஆம் அதிகாரம் 5வது வசனத்துல, கோடை காலத்துல சேர்க்கிறவன் புத்தியுள்ள மகன், அறுப்பு காலத்திலே தூங்குகிறவனோ இலச்சையை உண்டாக்குகிற மகன்ட்டு வசனம் இருக்குங்க. எத்தனை பேருக்கு புரியுது? நம்மளுடைய வாழ்க்கையில வந்து நம்ம என்ன செஞ்சாலும் சரி, நம்ம சுறுசுறுப்போட செய்யணும், நம்ம சோம்பேறியா இருக்கக்கூடாது தாங்க இந்த வசனம் சொல்லுது. சரி பிரதர், நாங்க வேலையில சோம்பேறியா இருக்கக்கூடாது தாங்க இந்த வசனம் சொல்லுது. சரி பிரதர், நாங்க வேலையில வந்து எவ்வளவு கஷ்டப்படுறோம், அப்படி வேலையில கஷ்டப்படும் போது எங்களுக்கு ஆசீர்வாதமே வரமாட்டேங்குது அப்படின்னு யோசிச்சுட்டு இருக்கீங்களா? சுறுசுறுப்புள்ள கைக்கு வந்து செல்வத்தை வாய்க்குன்ட்டு பைபிள் சொல்லுதுங்க. அதே போல வந்து இன்னொரு வசனத்துல என்ன இருக்குன்னு நீங்க கேட்டீங்கன்னாக்கா, ரோமர் 12ஆம் அதிகாரம் 11வது வசனத்துல, அசதியாயிராமல் ஜாக்கிரதையாயிருங்கள், ஆவியிலே அனலாயிருங்கள், கர்த்தருக்கு ஊழியம் செய்யுங்கள்ட்டு வசனம் இருக்கு. என்ன பிரதர், அப்ப நாங்க வேலை மேல போயிட்டு பைபிளை பத்தி சொல்லணுமா எல்லாருக்கும் அப்படின்னு யோசிச்சுட்டு இருக்கீங்களா? கண்டிப்பா நான் அப்படி சொல்ல, உங்களுடைய வாழ்க்கையில வந்து நீங்க எப்படி வாழ்றீங்களோ அதை பார்த்து கர்த்தர் ஏத்துக்கொள்வாங்க தான் நான் சொல்றேன். நீங்க வந்து உண்மையுள்ள வாழ்க்கைய வாழ்ந்தீங்கன்னாக்கா வேலை செய்யற இடத்துல கண்டிப்பா நீ என்னப்பா பண்ற உன்னுடைய வாழ்க்கையில அப்படின்ட்டு கண்டிப்பா உங்களை வந்து கேட்குவாங்க. நம்ம சோம்பேறியா இல்லாம நம்ம கண்டிப்பா கர்த்தருடைய வார்த்தைக்கு மதிப்பு கொடுத்து சுறுசுறுப்பா வேலை செய்யணும் தான் சொல்றேன். வாழ்க்கையில சின்ன சின்ன பிரச்சனைகள் நம்ம வரும்போது நம்ம என்ன யோசிக்குவோம், இவ்வளவுதான் என் வாழ்க்கை, இதுக்கு மேல என் வாழ்க்கையில வந்து அற்புதம் நடக்காது, என்னுடைய வாழ்க்கையில வந்து இப்பேற்பட்ட அற்புதம் வந்து இதுக்கு முன்னாடி நடந்துச்சு, இனிமே நடக்காது அப்படின்ட்டால யோசிச்சுட்டு இருக்கீங்களா? கண்டிப்பா அப்படி இல்லைங்க. இந்த மாதிரி பைபிளை பத்தி நம்ம தெரிஞ்சுக்கணுங்க. சரி, இன்னொரு வசனத்தை நான் சொல்றேன், வாழ்க்கையில எப்படி இருக்கணும் அப்படின்ட்டு. 1 தெசலோனிக்கர் 4ஆம் அதிகாரம் 11வது வசனத்துல, புறம்பே இருக்கிறவர்களை பற்றி யோக்கியமாய் நடந்து ஒன்றிலும் உங்களுக்கு குறைவில்லாதவராய் இருக்கும் நாங்கள் உங்களுக்கு கட்டளையிட்டபடியே அமைதல உள்ளாக்குகிறபடி நாடவும் உங்கள் சொந்த அலுவலகங்களை பார்க்கவும் உங்கள் சொந்த கைகளினாலே வேலை செய்யவும் வேண்டும் என்று உங்களுக்கு புத்தி சொல்கிறோம்ட்டு வசனம் இருக்கு. இங்கிலீஷ்ல என்ன சூப்பரா இருக்கு பாருங்க. 1 Thessalonians chapter 4:11. Make it your aim to live a quiet life, to mind your own business and to earn your own livings, just as we told you before. In this way you will win the respect of others who are not believers, and you will not have to depend on anyone for what you need. எத்தனை பேருக்கு புரியுதுங்க? நம்முடைய வாழ்க்கையில இந்த வசனம் என்ன சொல்லுதுனாக்கா, நம்மளுடைய வாழ்க்கையில நம்ம வாழ்றோம் பாத்தீங்களா, அந்த வாழ்க்கையில நம்ம வந்து அன்பிலீவரா இல்லாதவங்க கூட நம்மளுடைய வாழ்க்கையில பார்த்து கத்துக்கணுமா. அதே போல வந்து இன்னொரு விஷயமா என்ன இருக்குதுன்னு நீங்க கேட்டீங்கன்னாக்கா, நம்மளுடைய வேலைக்காக நம்ம இன்னொருத்தரை போய் டிபெண்ட் பண்ணக்கூடாது அப்படின்ட்டு இங்க வசனம் இருக்குங்க. இதுக்கு ஒரு சின்ன ஸ்டோரியை பார்க்கலாம். இந்த ஸ்டோரியில வந்து நீங்க ரொம்பவே கத்துக்கலாம். இங்க ஒரு வயசானவர் வந்து ஒரு வில்லேஜ்ல இருக்கிறாரு. அந்த வயசானவர் வந்து ரொம்பவே ஞானி, அதாவது அவருக்கு எல்லாமே தெரிஞ்ச மாதிரி ஒரு வில்லேஜ்ல இருக்கிறாரு. ஆனா அவர் என்ன பண்றாரு நீங்க கேட்டீங்கன்னாக்கா, எங்கெல்லாம் பிரச்சனை நடக்குதோ இல்ல யாரெல்லாம் சஜஷன் கேக்குறாங்களோ இவர்கிட்ட கேட்கலாம்னா கூட இவரா போய் சஜஷன் கொடுக்கறது, அட்வைஸ் பண்றது, மத்தவங்களுடைய விஷயத்துல மூக்க நுழைக்குதுன்னு சொல்லுவாங்க பாத்தீங்களா, அந்த மாதிரி இவர் மத்தவங்களுடைய விஷயத்துல இவர் மூக்க நுழைக்கிற மாதிரி கேரக்டருங்க. எங்க என்ன பிரச்சனை நடந்தாலும் இந்த தாத்தாவை பார்க்கலாம். அந்த மாதிரி அவரு, நீங்க கூட உங்களுடைய வாழ்க்கையில நிறைய பேர் இந்த மாதிரி பார்த்திருப்பீங்க. நீங்க உண்டு உங்க வேலை உண்டுன்னு இருப்பீங்க, சம்மந்தமே இல்லாம உங்களுக்கு வந்து அட்வைஸ் பண்றது, சம்மந்தமே இல்லாம என்னுடைய வாழ்க்கை அப்பெல்லாம் அப்படி இருந்துச்சுப்பா, ஆனா இப்ப நான் எவ்வளவு கஷ்டப்பட்டு இருக்க தெரியுமா, நான் வந்து மிலிட்ரியில இருந்தேன், நான் வந்து இங்க இருந்தேன், நான் ரயில்வேல இருந்தேன், அந்த மாதிரிலாம் உங்களுக்கு வந்து அட்வைஸ் பண்ணுவாங்க. இதே மாதிரி கேரக்டர் தான் இந்த தாத்தாவும். அந்த தாத்தாவுக்கு வந்து ஒரு ஏஞ்சல் அப்பியரன்ஸ் ஆயிருக்கிறாங்க. அந்த ஏஞ்சல் அப்பியரன்ஸ் ஆகி என்ன சொல்றாங்கன்னு கேட்டீங்கன்னாக்கா, நீங்க வந்து இன்னும் ஞானி ஆகுறதுக்கு உங்களுக்கு ஒரு சஜஷன் கொடுக்குறேன். அதாவது அவங்களுக்கு ஒரு பாத்திரத்தை கொடுக்குறாங்க, ஒரு கூடை மாதிரி. அந்த கூடையில வந்து ஒரு பெரிய ஓட்டை ஒண்ணு இருக்கு. அந்த ஓட்டை இருக்கிற அந்த கூடையை போய் அந்த தாத்தா கொடுத்துடுறாங்க. அவங்க கிட்ட சொல்றாங்க தாத்தா கிட்ட என்னன்ட்டுனாக்கா, இந்த கூடையில வந்து நீங்க தண்ணியை நிரப்பணும் அப்படின்ட்டு. இது நீங்க யோசிச்சுட்டு இருப்பீங்க, அது எப்படி பிரதர் அந்த மாதிரி ஒரு கூடையில யார் பிரதர் தண்ணி ரொப்புவாங்க அப்படின்னு நீங்க கேக்குறீங்களா? சரி, கதையில என்ன ஆகுதுன்னு பாக்கலாம் வாங்க. அவரும் டெய்லி வந்து அந்த தண்ணியை ரொப்பிட்டு இருக்கிறாரு. அவரால் எவ்வளவு முடியுமோ அவ்வளவு தண்ணி அங்க கிணறுல இருந்து எடுத்து எடுத்து ஊத்திட்டே இருக்கிறாரு. ஆனா கடைசி வரைக்கும் அந்த கூடை வந்து நிரம்புற மாதிரி தெரியல. அப்போ என்ன பண்றாங்கன்னு நீங்க கேட்டீங்கன்னா, தாத்தா அந்த ஏஞ்சல் கிட்ட சொல்றாங்க, நான் எவ்வளவுதான் கஷ்டப்பட்டு கூட இந்த கூடையில வந்து தண்ணியை நிரப்ப முடியல அப்படின்னு சொல்றாங்க. ஆனா அந்த ஏஞ்சல் வந்து அந்த தாத்தா கிட்ட என்ன சொல்லுவாங்கன்னு நீங்க கேட்டீங்கன்னாக்கா, இந்த பாத்திரத்தை நான் உங்ககிட்ட கொடுக்கும்போது, அதாவது அந்த கூடையை வந்து உங்ககிட்ட கொடுக்கும்போது அந்த கூடை வந்து ரொம்பவே அழுக்கா இருந்துச்சு, இப்போ வந்து அந்த கூடை வந்து ரொம்பவே சுத்தமா இருக்கு அப்படின்னு அவங்க சொல்றாங்க. உங்களுக்கு புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். இந்த கதையில என்ன வருதுன்னு நீங்க கேட்டீங்கன்னாக்கா, நம்ம மத்தவங்களுடைய இருக்கிற ஒரு அபிப்பிராயம், அந்த அட்வைஸ் நம்ம மூக்க நொழிக்கிறோம் பாத்தீங்களா, அதை வந்து முதலாவது தவிர்க்கணும். இது ஆபீஸ்ல கூட ரொம்பவே அப்ளை ஆகும். எதுக்குன்னாக்கா, நம்ம உண்டு நம்ம வேலை உண்டு நம்ம செய்யும் போது அப்போதான் நம்மளுடைய கோல் மேலேயோ நம்ம வேலை மேலேயோ எப்பேற்பட்ட சுச்சுவேஷன் இருந்தா கூட நம்ம ஃபோக்கஸ் பண்ண முடியும். இந்த தாத்தா வந்து மத்தவங்க மேல போய் அந்த அட்வைஸ் சொல்றது, அதே போல வந்து தேவையில்லாத கொஸ்டின் போய் அவங்கள கேட்கறது, அதனால இவருக்கு எதுவுமே கிடைக்கல. ஆனா இப்போ வந்து அந்த கூடைனால அந்த கூடை எப்பேற்பட்ட நல்லா இல்லாத சூழ்நிலை இருந்தா கூட அந்த கூடை வந்து அந்த தண்ணியை அவர் ஊத்திட்டே இருந்தார் இல்லைங்களா? அந்த தண்ணி ஊத்த ஊத்த வெளியில இருந்த அந்த அழுக்கெல்லாம் சுத்தமா கிளீன் ஆயிட்டு இருக்குங்க. அப்போ அந்த கூடை பாக்குறதுக்கு ரொம்பவே நல்லா இருந்துச்சு. அதே மாதிரி தான் இந்த வீடியோ பாக்குற நீங்க யாரா இருந்தாலும் சரி, உங்க வேலை உண்டு நீங்க உண்டுன்னு இருக்கணுங்க. அதை தான் இந்த வசனமும் சொல்லுது. அந்த மாதிரி நீங்க உங்க வேலை இடத்துல இருந்தீங்கன்னாக்கா கண்டிப்பா ஆசீர்வாதம் உங்களை தேடி வராங்க. முதலாவது நம்ம என்ன கற்றுக்கொண்டோம் நீங்க பாத்தீங்கன்னாக்கா, நம்முடைய வாழ்க்கையில வந்து வேலைன்னு ஒண்ணு இருந்தா அதை நம்ம சுறுசுறுப்போட செய்யணும், சோம்பேறியா இருக்கக்கூடாதுன்னு கர்த்தர் சொல்றாரு. அதே போல உங்களுடைய வேலையின் இடத்துல எப்படி இருக்கணும்னு நீங்க கேட்டீங்கன்னாக்கா, நீங்க மத்தவங்களுடைய விஷயத்துல நீங்க தலையிடாதீங்க. உங்களை சுத்தி 1000 பேர் 1000 பேசுவாங்க. அதே போல உங்க பின்னாடி கூட பேசுவாங்க, அந்த பையன் அந்த மாதிரி பண்றான், இந்த பொண்ணு இந்த மாதிரி பண்ணுது அப்படின்ட்டுலாம். அதெல்லாம் நீங்க எதுவுமே காதுல வாங்கிக்காதீங்க. உங்களுக்குன்னு ஒரு கோல் இருக்கு, உங்களுக்குன்னு ஒரு ஏம் இருக்கு, உங்களுக்குன்னு ஒரு இது இருக்குங்க. அதை வந்து நீங்க எல்லா இடத்துலயும் நீங்க இழக்காதீங்க. அதே போல கர்த்தர் வந்து உங்களுக்கு என்ன நியமிச்சு வச்சிருக்கிறாரோ, கர்த்தர் உங்களுக்கு என்ன வேலையை கொடுத்திருக்கிறாரோ அதை நீங்க செய்ய பாருங்க. அதை தவிர்த்து இல்ல பிரதர் நான் இப்போ இந்த மாதிரி பண்றேன், ஃபியூச்சர்ல என்ன ஆகுமோ தெரியல, அதனால நான் இதையும் பண்ணலாம் இருக்கிறேன், அந்த மாதிரி ரெண்டு ரெண்டா பண்ண போகாதீங்க. கர்த்தர் என்ன உங்களுக்காக நியமிச்சு வச்சிருக்கிறாரோ அதை வந்து நீங்க பண்ணுங்க. கண்டிப்பா ஆசீர்வாதம் உங்களை வந்து சேருங்க. Thank you so much for வாட்சிங். இந்த மாதிரி பைபிள் இன்ஃபர்மேஷன் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you so much for வாட்சிங். God bless you.